செல்லின் ஆற்றல் நிலையம் என அழைக்கப்படுவது எது? Answer C mitochondria. விலா எலும்புக்கூடு எத்தனை இணைகளை கொண்டுள்ளது? ஆன்சர் பி பனிரெண்டு இணைகள். நமது உடலின் நீளமான எலும்பு எது? ஆன்சர் சி தொடை எலும்பு. முதிர்ச்சியடைந்த மனிதனின் எலும்புக்கூட்டில் எத்தனை எலும்புகள் உள்ளன? ஆன்சர் ஏ இருநூற்று ஆறு எலும்புகள். மனித உடல் அசைவிற்கு காரணமான உறுப்பு மண்டலங்கள் எவை? ஆன்சர் டி இவை அனைத்தும். எலும்பு மண்டலம், நரம்பு மண்டலம் மற்றும் தசை மண்டலம். கீழ்கண்டவற்றுள் எது செரிமான சுரப்பிகளில் பொருந்தாது? ஆன்சர் ஏ மூச்சுக்குழல். மனிதர்கள் முகத்தில் காணப்படும் மிகப்பெரிய மற்றும் உறுதியான எலும்பு எது? ஆன்சர் ஏ கீழ்த்தாடை எலும்பு. செரிமான மண்டலத்தில் எங்கு உட்கிரகித்தல் நடைபெறுகிறது? ஆன்சர் சி சிறுகுடல். இரைப்பையில் காணப்படும் அமிலம் எது? ஆன்சர் டி ஹைட்ரோகுளோரிக் அமிலம். Thank you. Subscribe my channel for more useful videos.